V.M. Khaleelur Rahman சேனலில் உங்களை வரவேற்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும். தினமணி பத்திரிகையில் வெளிவந்திருக்கும் சில முக்கிய செய்திகள். தமிழ்நாடு ஜூலை 15 முதல் மகளிர் உரிமைத் தொகைக்கு விண்ணப்பிக்கலாம். வருகிற ஜூலை 15 முதல் மகளிர் உரிமைத் தொகைக்கு பெண்கள் விண்ணப்பிக்கலாம் என்று முதல்வர் மு.க. ஸ்டாலின் அறிவித்துள்ளார். தஞ்சை அரசு சரபோஜி கல்லூரியில் இன்று நடைபெற்ற நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழாவில் முதல்வர் மு.க. ஸ்டாலின் கலந்து கொண்டு பேசினார். தஞ்சை மாவட்டத்திற்கு பல்வேறு அறிவிப்புகளை வெளியிட்ட அவர், நிகழ்வில் மகளிர் உரிமைத் தொகை தொடர்பான ஒரு முக்கிய அறிவிப்பையும் வெளியிட்டார். அவர் பேசுகையில், மக்களின் குறைகளை தீர்க்க உங்கள் பகுதிகளிலேயே ஜூலை 15 தொடங்கி தமிழ்நாடு முழுவதும் உங்களுடன் ஸ்டாலின் முகாம்கள் நடத்தப்படும். நகர பகுதிகளில் 3768 முகாம்கள், கிராம பகுதிகளில் 6232 முகாம்கள் என்று மொத்தம் 10,000 முகாம்கள். இந்த உங்களுடன் ஸ்டாலின் முகாம்கள் எல்லாவற்றிலும் மருத்துவ முகாம்கள் நடத்தப்படும். நகரப் பகுதிகளில் 13 அரசு துறைகளின் 43 சேவைகள் திட்டங்கள் உங்களை தேடி வரும். இதுவே கிராம பகுதிகளில் 14 அரசு துறைகளில் 46 சேவைகளை நீங்கள் பெறலாம். இதில் மற்றொரு முக்கிய அம்சம் என்னவென்றால், கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தில் விடுபட்ட தகுதியுள்ள பெண்கள் இந்த முகாம்களில் உங்களின் விண்ணப்பங்களை நீங்கள் நிச்சயமாக தரலாம். இப்படி நீங்கள் தரும் விண்ணப்பங்கள் மேல் 45 நாட்களுள் முடிவெடுக்கப்படும். ஜூலை இரண்டாவது வாரம் தொடங்கி அக்டோபர் மாதம் வரை இந்த முகாம்கள் நடக்கும்.
இத்தனை துறைகள், சேவைகள், திட்டங்கள், இதில் எப்படி விண்ணப்பிப்பது என்று நீங்கள் யோசிக்க வேண்டாம். உள்ளூர் அளவில் இதற்கான தன்னார்வலர்கள் உங்கள் வீடு தேடி வந்து உங்களுடன் ஸ்டாலின் முகாம்கள் பற்றி உங்களுக்கு விளக்குவார்கள். எப்படி விண்ணப்பிக்க வேண்டும், என்ன சான்று ஆவணங்கள் எல்லாம் இணைக்க வேண்டும், தகுதி வரம்பு என்ன, இப்படி தேவையான எல்லா தகவல்களும் வழிகாட்டுதல்களும் உங்கள் வீட்டிற்கே வந்து கொடுப்பார்கள் என்று தெரிவித்தார். நான் படித்து கொண்டிருப்பது தினமணி பத்திரிகையில் வந்திருக்கும் செய்தியாகும். தொடர்ந்து செய்திகளை படிக்கிறேன், கேட்பீராக. கிளாட் தேர்வில் வெற்றி பெற்ற மாணவிக்கு தனது பேனாவை பரிசளித்த முதல்வர். தேசிய சட்ட பல்கலைக்கழக நுழைவுத் தேர்வில் வெற்றி பெற்ற திருச்சியை சேர்ந்த மாணவிக்கு முதல்வர் மு.க. ஸ்டாலின் தனது பேனாவை பரிசாக அளித்தார். முதல்வர் மு.க. ஸ்டாலின் 2 நாள் பயணமாக விமானம் மூலம் நேற்று திருச்சி வருகை தந்தார். கல்லணையில் இருந்து டெல்டா பகுதி விவசாயத்திற்கு தண்ணீர் திறந்து வைத்தார். தொடர்ந்து தஞ்சையில் நடைபெற்ற பல்வேறு விழாக்களில் கலந்து கொண்டார். மீண்டும் சென்னை செல்வதற்காக திருச்சி வருகை தந்த அவர் மிளகுபாறை ஆதி திராவிடர் நல பள்ளியில் பயின்று கிளாட் தேர்வில் வெற்றி பெற்ற மாணவி ராகினியை சந்தித்து சால்வை அணிவித்து தனது பேனாவை பரிசாக அளித்தார். மேலும் மாணவியிடம் நன்றாக படிக்க வேண்டும் என்று கூறி வாழ்த்து தெரிவித்தார். இது குறித்து மாணவி கூறும்போது, நான் முதல்வன் திட்டம் மூலமாக பயிற்சி பெற்று இந்த தேர்வில் வெற்றி பெற்றுள்ளதாகவும், இதற்கு உறுதுணையாக இருந்த பள்ளி தலைமை ஆசிரியர், ஆசிரியர்கள் ஆகியோருக்கு நன்றி தெரிவிப்பதாகவும் கூறினார். மேலும் முதல்வர் நேரில் வாழ்த்து தெரிவித்தது மகிழ்ச்சியாக இருந்ததாக தெரிவித்தார். இது பற்றி முதல்வர் ஸ்டாலின் தனது எக்ஸ் பக்கத்தில், தஞ்சையிலிருந்து திருச்சி செல்லும் வழியில் அரசு ஆதி திராவிடர் நலப்பள்ளியில் பயின்று கிளாட் தேர்வில் தேர்ச்சி பெற்று சட்டம் பயிலச் செல்லும் மாணவி ராகினியை சந்தித்து வாழ்த்தினேன். சாதனைகள் பல படைத்திடும் நமது அரசின் திட்டங்களுக்கு கையெழுத்திட்ட எனது பேனாவை சாதனைகள் பல படைத்திட வேண்டும் என வாழ்த்தி ராகினிக்கு பரிசளித்தேன் என்று பதிவிட்டுள்ளார். நான் தினமணி பத்திரிகையில் வந்திருக்கும் செய்திகளை படித்து கொண்டிருக்கிறேன். தொடர்ந்து படிக்கிறேன், கேட்பீராக. விபத்து கற்றுத்தந்த பாடம். அவசர அழைப்புக்கு தங்கள் செல்போன் எண்ணை கொடுத்திருந்த பயணிகள். ஏர் இந்தியா விமான விபத்தின் போது பயணிகளின் உறவினர்களுக்கு தகவல் சொல்ல ஏர் இந்தியா நிறுவனம் முயன்ற போது தோல்வியே மிஞ்சியது. காரணம், அகமதாபாத்திலிருந்து லண்டன் புறப்பட்ட ஏர் இந்தியா விமானத்தில் பயணித்த 242 பேரில் 241 பேர் பலியான நிலையில் பெரும்பாலான பயணிகள் அவசர அழைப்புக்கான தொலைபேசி எண்ணில் தங்களது சொந்த எண்ணையே கொடுத்திருந்ததுதான் சோகத்தின் உச்சக்கட்டம். வியாழக்கிழமை பகல் 1:30 மணிக்கு அகமதாபாத் விமான நிலையத்திலிருந்து புறப்பட்ட ஏர் இந்தியா விமானம் விபத்துக்குள்ளானது. இதில் விமானத்தில் இருந்தவர்கள் உள்பட 270 பேர் பலியாகினர். இந்த விபத்தினை தொடர்ந்து ஏர் இந்தியாவில் பயணித்தவர்களின் விவரங்களை எடுத்து அவர்களது உறவினர்களுக்கு தகவல் சொல்ல உதவி மையமானது முயன்றபோது பயணிகள் அளித்த அவசர உதவி எண்கள் பெரும்பாலும் அழைப்பை ஏற்காத நிலையில்தான் இருந்தன. இது உதவி மையத்துக்கு மிகப்பெரிய சவாலாக மாறியது. இதற்கு காரணம், பெரும்பாலான பயணிகள் அவசர அழைப்புக்கான எண்ணாக உறவர்களின் செல்போன் எண்ணுக்கு பதிலாக தங்களது செல்போன் எண்ணையே கொடுத்திருந்ததுதான் காரணம் என்று தெரிய வந்துள்ளது. அதனால்தான் அழைப்புகள் ஏற்கப்படவில்லை என்பதும் தெரிய வந்தது. விமான விபத்து நேரிட்ட ஒரு சில மணி நேரம் வரை அவர்களது உறவினர்களுக்கு தகவல் கொடுக்க முடியாத நிலை ஏற்பட்டது. செய்திகள் மூலம் விமான விபத்து குறித்து அறிந்து உறவினர்கள் தாங்களாகவே விமான நிலையத்தை தொடர்பு கொள்ளும் மோசமான நிலையும் ஏற்பட்டிருந்ததாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. விமான நிலையத்திலிருந்து பலியான பயணிகளின் உறவினர்களை தொடர்பு கொண்ட ஊழியர்கள் தங்களது பெரும்பாலான அழைப்புகள் ஏற்கப்படவில்லை. அப்போதுதான் அது அனைத்தும் பலியான பயணிகளின் எண், அந்த செல்போன்கள் விபத்தில் கருகி போயிருக்கும் என்று தெரிய வந்தது. இது சவாலான பணியை மேலும் சிக்கலாக்கியது என்கிறார்கள். இதை தொடர்ந்துதான் நாங்கள் பயணிகளின் ஊர்களை கண்டறிந்து அவர்களது மாவட்ட ஆட்சியர்கள் மூலம் குடும்பங்களுக்கு தெரிவிக்க நடவடிக்கை எடுக்குமாறு கேட்டுக்கொண்டோம் என்று கூறுகிறார்கள். எனவே அவசர உதவிக்கான எண்ணை எப்போதும் யாருமே தங்களது சொந்த எண்ணை அளிக்க வேண்டாம் என்றும் நெருங்கிய உறவுகளின் செல்போன் எண்ணை மட்டும் வழங்க வேண்டும் என்றும் இதன் மூலம் ஒரு பாடம் கற்பிக்கப்பட்டிருப்பதாகவும் கூறுகிறார்கள். விமானத்தில் இருந்த 241 பேர் மற்றும் 5 MBBS மாணவர்கள் உள்பட விமானம் விழுந்த இடத்தில் இருந்த 29 பேர் பலியாகியுள்ளனர். இதுவரை 80 பேரின் உடல்கள் DNA பரிசோதனை மூலம் உறுதி செய்யப்பட்டுள்ளது. 33 பேரின் உடல்கள் குடும்பங்களிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. நன்றி.
Thanks for your listening. आपने सुना, बहुत बहुत शुक्रिया।